கடற்கரும்புலி மேஜர் கலைமகள். மெல்லிய உடல்வாகு, சரிபிழைகளை தட்டி கேட்கும் நேர்மை, அனைவரோடும் கலகலப்பாக பேசும் இயல்பு, மனது நிறைந்த விடுதலை உணர்வு, இவை எல்லாவற்றுக்கும் உரித்துடையவள்தான் மேஜர் கலைமகள். ஆகாய கடல்வழி சமரில் விழுப்புண் நேற்றிருந்த கலைமகள் தனது மருத்துவ ஓய்வுக்கு பின்பு சூரிய கதிர் எதிர் நடவடிக்கைக்காக சென்று வந்த கலைமகள் கடற்கரும்புலியாக செல்ல வேண்டும் என்ற தனது எதிர்பார்ப்புக்கு அமைய கடற்புலிகள் அணிக்கு மாற்றப்படுகின்றாள்.
செஞ்சோலை தங்கங்களே, செந்தமிழின் செல்வங்களே, தாயங்கு காத்திருக்க தந்தை வழி பார்த்திருக்க, தாயங்கு காத்திருக்க தந்தை வழி பார்த்திருக்க, தம்பி தங்கையுறவுகளை விட்டோம், தாய் மண்ணின் பற்றை மட்டும் தொட்டோம்.
செவ்வானம் படையணியில் கடற்கரும்புலிக்கான பயிற்சிகளை நிறைவு செய்த கலைமகள் தமிழீழத்தின் எல்லைகளெங்கும் வெடி சுமந்த இவள் படகு இலக்கை தேடி அலைந்தது. ஆனால் எதிர்பாராத படகு விபத்தில் விடுதலை சுமந்த தன் இறுதி மூச்சை கடல்தாய் மடியில் அர்ப்பணித்தாள்.